என்ன பண்ண போறீங்க இன்னைக்கு?
இன்றைக்கி வெங்காய சட்னி பண்ணுறேன்.
ஓகே.
அதுக்கு மிளகு போடுறேன், கொஞ்சம் அதிகம் பண்ணுறேன்.
ஓ!
ஏன்னா தம்பி ஊருக்கு போகிறானா, அங்கே நம்ம ஃப்ரெண்டு கேட்டிருக்காங்க அம்மாவோட சட்னியை.
ஓகேம்மா. ஆ. ஆ. ஓ! உங்களோட சட்னிய.
அதுக்காக, ஆமாம், அதுக்காக கொஞ்சம் வெங்காய சட்னி பண்ணி அவங்களுக்கு கொடுத்து விடுறேன்.
ஆ. ம். எப்பவும் மூணு பேத்துக்கு அளவா குட்டி குட்டியா கம்மியா பண்ணுவோம்.
கொஞ்சமாக பண்ணுவோம், இப்போ நிறைய பண்ணுறேன். அதில் மிளகு போட்டிருக்கேன்.
ஓகே. ஆ.
அப்புறமா கடலைப்பருப்பு
ஓகே. மெ ஓகேம்மா.
ரெண்டு.
எப்போ வெங்காய சட்னியில மிளகு காரம் தூக்கலா இருக்கணும்.
ஆமாம், நல்லா இருக்கும்.
கடலைப்பருப்பு ரெண்டு கப்பு போட்டிருக்கீங்க. மிளகு எத்தன போட்டிருக்கீங்க? ஒரு கப் இருக்கும்.
மிளகு ஒன்றே கால் கப்பு போட்டிருக்கேன்.
போட்டிருக்கீங்க. ஓகே. இது நல்லா நல்லா இப்ப எண்ணெயில வறுபடணும்.
ஆ ஆமாம்மா, வறுபடணும்.
ஓகே.
சீரகம் கொஞ்சம் போடுறேம்மா.
ஓகே. சீரகம் கொஞ்சம்.
ஆமாம். அப்புறம் மிளகா ஒரு நாற்பது மிளகா போடுறேன்.
ஓ! இத இந்த சட்னி சாப்பிட்டா காலையில பின்விளைவுகள் பயங்கரமா இருக்காதா?
இல்லை இல்லை, அதுக்கு தகுந்த அதுக்கு தகுந்த வெங்காயம் போட்டுருவேம்மா.
ஏன்னா நாப்பது மொளகா போடுறீங்களே! ஓ! அப்ப அந்த வெங்காயம் போட்டா இந்த காரம் இதாயிருமாங்க?
ஆ, அதுக்கு வெங்காயத்துக்கு தகுந்த காரம் தானே நான் போடுறேன்.
ஓகே, ஓகே. அதான் கேட்டேன். நீங்க நாப்பது மொளகா போடுறேன்னீங்களா?
ஆ, அதுக்கு தகுந்த சட்னி வெங்காயமும் போடுவேன்.
அதனால இதான். ஓகே. ம். ஓ! இது இவ்வளோ வெங்காயங்கிறதுனால இது பண்றீங்க.
ஆமாம், ஆ, அதுக்கு அது சரியாக இருக்கும்.
ஆயில் நெறைய இல்லையா?
இல்லை இல்லை இல்லை, வெங்காயம் வதங்கணும்ல.
நெறைய இருக்கிற மாரி இருக்கு. அதனால.
ஆமாம்,
இனி
சரியாக இருக்கும்.
இத நல்லா வதக்கணும் இல்லையா?
ஆமாம், தேங்காய் என்ன தேங்காய்ங்கிறேன்.
வதங்கணும். தேங்காய் இல்ல வெங்காயம்.
ஆமாம், வெங்காயத்தை தான் தேங்கான்ட்டேன்.
வெ இத நல்லா பெரட்டணுமா?
ஆமாம், பிரட்டி விட்டால் அது ஆயிரும்.
ஓகே. நல்லா பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டணும்.
ஆமாம்மா.
இன்னைக்கு அ தம்பிக்கு கொண்டு போறக்கு வெங்காய சட்னியும்.
சப்பாத்தியும் பண்ணுவோம் எப்போவும்.
ஆமா. சில சமயம் இட்லியும் வெங்காய சட்னியும்.
அப்புறம் சட்னியும்.
ஏன்னா வெங்காய சட்னின்னா வாசம் வராது. அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்கும்.
ஆமாம், அப்புறம் இல்லைன்னா தக்காளி தொக்கு பண்ணி தருவாங்க.
ஆமா.
ஒரு வேளை தான் சாப்பிடுவான், அப்புறமா கே சாப்பிட்டுக்கிறாங்க போய் கேன்டீனில்.
நாள்
ஆனாலும் வீட்டிலேருந்து கொடுத்து விடுறது ஒரு சந்தோஷம். நாளைக்கு சண்டே.
ஆமா. காலையில கொஞ்சம் லேட்டா எந்திரிச்சா கூட சாப்பிட்டுக்கலாங்கிறதுக்காக.
ஆமாம், லேட்டாக எங்கே காலையில் தான் போய் சேருவான் லஞ்சு போய்.
ஆமா. கண்டிப்பா. போன உடனே சா சாப்பிடலாம்.
ஆமாம், போனோடனே குளிச்சுட்டு, ஆமாம், குளிச்சுட்டு சாப்பிட்டுக்கலாம்.
குடுத்து விட்டா அம்மாக்கு ஒரு திருப்தி.
எங்கேயும் போக வேண்டாம். சாப்பிட்டு ஒரு தூக்கம் போட்டு எந்திரிச்சிட்டு போய் லஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
மத்தியானம் போய் சாப்பிட்டுக்கலாம். ஆமா. இது வேக வைக்கிறதுக்கு போடுற உப்பா? இல்ல
இல்லைம்மாங்க, ஓரளவு போட்டுருவேன், அப்புறமா போட்டுக்கலாம்.
ஆ. அப்புறம் பார்த்துட்டு அப்புறம் போட்டுக்கலாம் இல்லையாம்மா?
ஆ ஆ ஆமாம்மா.
ஓகே.
ஓகேம்மா.
இருங்க. எல்லாம் நல்லா வணங்கியாச்சு இல்லையாம்மா?
ஆமாம் ஆமாம்மா. இந்த பாரு, இவ்வளோ பெரிய புளி போட்டுருவேன்.
ஓகே.
சரியா?
இப்போவே இதில் சும்மா எல்லாம் வணங்கினதுக்கு அப்புறமேல.
ஆமாம், இதில் போட்டு ஆமாம் வணங்கினதுக்கப்புறமா போட்டு அரைச்சிருவேன்.
ஓகே.
அப்புறமா ரெண்டு தக்காளி தக்காளி இங்கே பாரு, இவ்வளோ பெருசு இவ்வளோவுக்கு.
ஓகே. Okay, okay, okay.
சரியா?
ஆ.
இப்போ போய் இதை ஆற ஆற போட்டு தக்காளி
ஆ ஆற வச்சுட்டு வரேன். ஓகே. இருங்க. அரைச்ச வெங்காயம் எல்லாம் காய வைக்க, சரி ஆற வைக்க போயிட்டு.
ஆற வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு தக்காளி தனியாக எண்ணெய் விட்டு அப்படியே வணக்குவேன் கொஞ்சமாக.
ஆ. மேல் தோல்.
ஆமாம், இதாகிற வரைக்கும் வணக்கிட்டு நம்ம அதோட போட்டு அரைக்கணும்.
ஆ. ஓகே. இப்போ இது நல்லா வணக்கிட்டு அது கூட போடணும்.
ஆமாம்மா,
ஏன் இந்த தக்காளி அந்த வெங்காயத்தோடவே போட்டு வணக்கியிருக்கலாம்ல நீங்கள்?
அது நல்லா வராதுமா.
வராது.
ஆமாம், தனியாக தான் வணக்கணும்.
ஓகே. சரி வணக்கிடுங்க.
ஆ ஆஃப் பண்ணியிருக்கேன்.
தக்காளி வணங்கிருச்சு.
ஓகே. ஆமாம், ஆஃப் பண்ணியிருக்கேன்.
அடுப்பை நிறுத்திருக்கீங்க.
ஆமாம், ஆறுனதும் எல்லாத்தையும் போட்டு அரைச்சிட்டு தாளிக்கும் போது காமிக்கிறேன்.
இப்போ எல்லாம் ம். வருங்க. வறுத்ததெல்லாம் ஆற வச்சுருக்காங்க. மிக்சி ஜாரில் பாதி, இந்த பேசினில் பாதி. ஸோ அரைச்சி ரெடியாக இருக்குது சட்னி.
ஆமாம்மா,
பயங்கர காரமாக சாரமாக இருக்குது.
ஆமாம், ஒன்றும் பெருசாக இருக்காது.
காரம் சாரமாக.
மிளகு கொஞ்சமாக, வரமிளகா.
இல்லை அதான் சொல்ல, காரம் நல்ல காரம் தான். அதை தான் நான் அதை சொல்கிறேன் நான்.
ஆமாம், நல்லா இருக்கும் காரம். ரொம்ப காரமானாலும் நெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டு தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நெய் விட்டு தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். காரம் இருந்தால் தான் வெங்காய சட்னி நல்லா இருக்கும்.
இருக்கும். Okay, super. இப்போ என்ன பண்ண போகிறீங்க? இதை தாளிக்க போகிறீங்க.
ஆமாம்மா, தாளிக்க தான் வச்சுருக்கேன். அதே வடச்சட்டியில் எண்ணெயை ஊற்றி விட்டுருக்கேன்.
கலர் ஏன் இப்படி இருக்குன்னா அதை வடச்சட்டியில் பண்ணுறோம் அதனால.
கடுகு. ஆமாம், தக்காளியை வணக்கிட்டு அதுலேயே எண்ணெயை விட்டு கடுகு போட்டிருக்கேன்.
ஓகே.
பொரிஞ்சதும் கருவேப்பிலையை போட்டுட்டு இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிட்டோம்னாக்கா ஒரு வாரம் கூட வச்சுக்கலாம் நம்ம.
அப்போவே சொல்லிக்கலாம். ஓ, இது அப்படியே ஒரு வாரம் வச்சுக்கலாம், கெடாது.
ஆமாம், ஆ நல்லா இருக்கும், கெடாது. ஏன்னா நல்லா சுருள சுருள வணக்கியிருக்கோம், புளி போட்டிருக்கோம், அதனால.
Okay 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 okay. ஒன் வீக் வச்சு சாப்பிடலாம்.
ஆமாம், நல்லா இருக்கும்.
பேச்சுலர்ஸ் எல்லாம் பண்ணி இது பண்ணுறதா
நம்ம ஃப்ரிட்ஜில் கூட வைப்போம். நான் வெளியே வச்சாலும் அப்படியே நல்லா இருக்கும். அவ்வெல்லாம் ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டாங்கல்ல, வெளியில் தான் வைப்பாங்க.
கெடாது. ஆமாம். அப்போனா எங்கள் பாட்டி, எங்கள் பா ஆமாம்.
ஆமாம், என்னுடைய அம்மா
அப்போ எங்கள் பாட்டியும் மாமாவும் தான் வெங்காய சட்னி ஸ்பெஷலிஸ்ட். அவங்க பண்ண வெங்காய சட்னியை முடியாது.
ஸ்பெஷல். ஆமாங்க, மறக்க முடியாதுங்க.
இன்னுமா வெடிக்கல,
வச்சுட்டே இருக்குமா.
நிறைய பண்ணதுனால.
ஆமாம், நிறைய போட்டிருக்கோம்ல.
அவங்களோட வெங்காய சட்னி காரமாக இது வந்து அம்மா அதை பெரிய வெங்காயத்தில் பண்ணியிருக்காங்க. அவங்க இது
மாமா சின்ன வெங்காயம் தான் அம்மா வீட்டில் பண்ணுவாங்கங்க. உரிப்பாங்க, ஒரு கிலோ எல்லாம் உரிச்சிருவாங்க. சர்வசாதாரணமாக உரிச்சு தான் பண்ணுவாங்க.
சூப்பராக தீந்துரும்.
ஆமாம்
காரம் மூக்குலையும் கண்ணுலையும் தண்ணி ஒழுகுனாலும் வலிய வலியே தொடச்சி தொடச்சி சாப்பிடுவோம்.
ஆமாம், சாப்பிடுவோம். நெய் விட்டுக்குவோம். வெடிக்கிறதுமா.
ஃபைனலாக கடுகு வெடிக்குது.
ஆமாம், அப்படியே கருவேப்பிலையை போட்டுருவோம்.
ம். இது என்ன எண்ணெய்? நம்ம நார்மல் எண்ணெய் தான்.
ஆ நான் நார்மல் எண்ணெய் தாம்மா. ரை பூர்ணா ரைஸ் பிராண்ட் ஆயில் வாங்குவேன், கோல்டு வின்னர் வாங்குவேன்.
இல்லை இல்லை, நல்லெண்ணெயா என்ன?
ஆமாம், நல்லெண்ணெயே விட்டால் நல்லாயிருக்கும். ஆ நான் நல்லெண்ணெய் விடலை.
ஆ. அதை தான் கேட்டேன், நல்லெண்ணெயாங்கிறதுக்கு தான் கேட்டேன்.
ஆ
இப்போது இதை இந்த சட்னியை உள்ளே போட போகிறீங்க இல்லையா?
ஆமாம்மா,
கொஞ்சம் நகர்ந்து நின்றுக்கிறேன்.
கொஞ்சம் ஆகாது. ரெண்டு தடவை அரைச்சதுனால கலர் கொஞ்சம் வித்தியாசம் வரும்.
ஏ ஆ எவ்வளோ எண்ணெய் விடுறோமோ அவ்வளோ நாள் கெடாமல் இருக்கும்.
நல்லா சுருள சுருள வணக்கிறோம்ல.
ரெஃப்ரிஜிரேட்டர், அதாவது மீன் ஃப்ரிட்ஜில் கூட வைக்க வேண்டியதில்லை, அப்படியே வச்சு இது பண்ணிக்கலாம் நாம் இல்லையாம்மா?
ஆமாம்மா, ஆமாம் ஆமாம்மா
ஓகே. ஸோ நல்லா ரெடி ஆயிடுச்சு வெங்காய சட்னி.
ஆமாம்மா. நல்லா இன்னும் கொஞ்சம் சுருள வணக்கணும். ஏன்னா கொஞ்சமாக ஜாரை இது பண்ணி கழுவி ஊற்றிருக்கேன்.
ஓ, இன்னும் ஓகே ஓகே ஓகே. அதில் ஓட்டிகிட்டு இருந்தது எல்லாம், அதனால இன்னும் கொஞ்சம் விடணும்.
ஆமாம் ஆமாம், சுருள வணக்கிட்டோன்னாக்கா சூப்பராக ஆயிரும்.
ஒரு வாரத்துக்கு இருக்கும் இந்த வெங்காய சட்னி.
ஆமாம்மா, மிளகு எல்லாம் போட்டு பண்ணுறதுனால எல்லாருக்கும் பிடிக்கும்.
மிளகு காரம்தான், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ஆமாம்
நான்லாம் இதை மீன் அந்த சப்பாத்தி தோசைக்கு விட சாதம் இதுக்கு தொட்டுக்குவேன் நான்.
ஆமாம், தயிர் சாதத்துக்கு தொட்டுப்பான்.
எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், தயிர் சாதத்துக்கு இந்த வெங்காய சட்னி தொட்டுக்கிறது.
ஆமாங்க.
சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு இல்லையாம்மா?
ஆமாம்மா, சப்பாத்தி ரெடி ஆயாச்சு.
சப்பாத்தி ரெடி. சட்னி எல்லாம் பேக் பண்ணிட்டீங்களா?
ஆமாம், இதோ தம்பிக்கு,
இருங்கம்மா, இது அவங்களுக்கு, தம்பிக்கு, அப்புறம் சப்பாத்தியும் பேக் பண்ணியிருக்கீங்க.
இது தம்பிக்கு. ஆமாம்.
ஓகே.